Ma'am, இப்போ ட்ரீட்மெண்ட் எல்லாமே போயிட்டு தான் இருக்காங்க மேம்.
ஆமாங்க, எல்லாமே போயிட்டு தான் இருக்கு நமக்கு ஹேர்.
மெயினாக வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ரன் ஆகலை வந்து நீங்கள் வேறு நேம் சேஞ்சுன்ற மாதிரி கேள்விப்பட்டதுனால மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பழைய ஆளுங்க யாருமே இல்லை, எல்லாமே புதுசாக இருக்க மாதிரி இருக்காங்க, பழைய ஆளுங்களாம் அவங்க கிட்ட இல்லை, புது டெக்னீஷியன் தான் வச்சு பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க.
ம். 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 நான் எல்லாருமே காமிக்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு பார்க்கணும்னா நான் எல்லாருமே காமிச்சிடுறேன்.
ஓ, இந்த டெக்னீஷியன் எல்லாமே இங்கே இருக்காங்க, இங்கே கிளினிக்ல தான் இருக்காங்க.
நான் எல்லாருமே இருக்காங்க, எல்லாருமே இங்கதான் இருக்காங்க. நான் காமிக்கிறேன், தாராளமா காமிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே, வீடியோவில் அவங்க காமிக்கலாம் மேம் அவங்கள. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக அண்டர்லைன் பண்ணி நான் சொல்லணும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் தான் வந்து என்கிட்ட நண்பர்கள் பேசியிருந்தாங்க, ப்ரோ இந்த மாதிரி க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Coimbatore வந்திருக்கோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், தொட்டிப்பாளையம் பிரிவில் தான் இருந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு இறங்குனதுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் அந்த இதை லோகோ தான் பார்த்தேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கிளினிக் இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த சந்தேகத்தை நான் உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸுமே நான் போட்டிருந்தேன். கிளினிக் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, யாருமே பயப்பட வேண்டாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கிளினிக் இல்லை, க்ளோஸ் ஆகிடுச்சு, அங்கே ஓப்பனில் இல்லை, ரன் ஆகலை, எவ்வளவோ வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை மாதிரி அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட டவுட் நிறையா பேர் கேட்டுகிட்டு தான் இருந்தாங்க. கண்டிப்பாக அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நாம் இங்கே நேரில் வந்திருக்கோம். ஏன்னா வந்து எனக்கு சண்டேன்னு தான் லீவுன்றதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, வீடியோ என்னால் எடுக்க முடியல. அதே மாதிரி கிளினிக் சைட்லேயும் கேட்டிருந்தேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதே மாதிரி டெக்னீஷியன்லாம் வந்து பழைய டெக்னீஷியன் இருக்காங்களாங்கிறத முதல் கொண்டு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ வந்து கண்டினியூஸாக ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் Vinoth, உங்க NANBAN Vinoth. இன்னைக்கு எங்க வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா Coimbatore தான் வந்திருக்கோம். எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, ப்ரோ என்னாச்சு ப்ரோ, கிளினிக் க்ளோஸ் பண்ணிட்டாங்களாமா, கிளினிக் இல்லை ரன் ஆகலைன்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேள்வி கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. டிரான்ஸ்பிளான்ட் அங்கே போய் பண்ண முடியுமா, இல்லை வந்து எங்கே பண்ணுறதுன்னு தெரியலன்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம். கிளினிக் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகல, அதை நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் உங்ககிட்ட நான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம வந்து நம்ம வீடியோ போட முடியாது. ஆனால் பேசின நண்பருக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், நான் இவங்க கிளினிக் சைட்லையுமே கேட்டிருந்தேன், இவங்ககிட்ட மேனேஜ்மெண்ட்லேருந்து சொன்னாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து போடும்போதுங்கிறது தெரியாம நம்ம போடக்கூடாது. அதுக்காக தான் உங்களுக்காக தான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக இங்கே கிளினிக் வந்திருக்கோம். கிளினிக்குள்ள தான் உட்காந்துட்டு இருந்துட்டு தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியும். கிளினிக் வந்து க்ளோஸ் ஆகுது, அதை நான் ஃபர்ஸ்ட் மென்ஷன் பண்ணிடுறேன். நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா எம்டி டாக்டர் சுஜிதா மேம் இருக்காங்க. அவங்க கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆனிச்சு என்னங்கிறத டீட்டெயில் பூராமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க அவங்க கிட்டே டேரெக்டாக கேட்டலாம் நம்ம. மேம் வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களாங்க மேம்?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
மேம் என்னங்க மேம் ஆனிச்சு, எதனால இந்த திடீர்னு வந்து இந்த ஒரு கிளினிக் க்ளோஸ்டு இல்லை வந்து நேம் எல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சுன்ற மாதிரி எதனால இந்த ஒரு திடீர் ஒரு ப்ராப்ளம் வந்தது, என்ன ஆனிச்சு?
ஆக்சுவலாக அது ஒரு ஃபேமிலி இஷ்யூனால தான் நம்மளுக்கு செப்பரேட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சுங்க. அது தீபாவளி டைம்ல கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூ, கொஞ்சம் குடும்ப பிரச்சனை இருந்ததுனால நமக்கு பிரிஞ்சு வந்துட்டோம். அதனால நேம் சேஞ்ச் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கோங்க. மற்றபடி எல்லாமே எந்த மாற்றமும் இல்லை, எல்லாமே அதே தான். கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூஸ் அதனால தான்.
இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீபாவளி டைம்ல ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்.
திடீர்னு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் டோட்டலாக வேற மாதிரி இருக்குன்ற மாதிரி கூட எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு, அதனால தான் வந்து கொஞ்சம் லேட் ஆகும் கிளினிக் ஓப்பன் பண்றதுக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
பட் இப்போ திடீர்னு வந்து ஃபேமிலி இஷ்யூ இது ஒரு ப்ராப்ளம்ன்ற மாதிரி, இது எதுதான் என்னதான் ரீசன்? இல்லை
ஆக்சுவலா 2மே உண்மைதாங்க. ஃபேமிலி இஷ்யூ நடந்ததும் உண்மைதான். நேம் சேஞ்ச் காரணம் வந்து ஃபேமிலி இஷ்யூனால.
ம்.
இன்னொன்னு ரெனோவேஷன் ஒர்க் வந்து என்னன்னா, நம்மளுக்கு நம்மளோட சர்வீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸ்கின்னுக்கும் சேர்த்து கொடுக்கலாம்னு சொல்லினால நம்ம ஸ்கின்னும் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த ஒரு ரெனோவேஷன் ஒர்க்கும் இந்த தீபாவளி டைம்ல போயிட்டு இருந்துச்சு.
ஓ, இடையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கின்னுக்கும் அட்வான்ஸாக கொண்டு வந்திருக்கீங்க முழுக்க.
2மே இருந்தது தான். ஆமா, ஆமா. இப்ப ஸ்கின்னுக்கும் திரும்ப கொண்டு வந்திருக்கோம். இப்ப ஹேருக்கு எப்படி நம்ம பார்த்துட்டு இருந்தோமோ, சர்வீஸ் எல்லாம் கொடுத்தோமோ, அதே மாதிரி நம்ம ஸ்கின்லயும் வந்து நம்ம சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கோங்க.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
அதுக்காக ஒரு ரெனோவேஷன் ஒர்க்கும் போயிட்டு இருந்தது. 2மே ஆக்சுவலா நடந்தது தான். ஆமாங்க.
ரெண்டுமே நடந்தது. ஓகே ஓகேங்க. மேம் இப்போ ட்ரீட்மெண்ட் எல்லாமே போயிட்டு தான் இருக்காங்க மேம்.
ஆமாங்க. எல்லாமே போயிட்டு தான் இருக்கு. நமக்கு ஹேருக்கு ஃபர்ஸ்ட்ல இந்த மாதிரி கன்சல்டேஷன், PRP, GFC, transplant எல்லாமே போயிட்டு தான் இருக்கு. டிரான்ஸ்பிளான்ட் சொல்ல போனா இந்த மந்த் எண்ட் வரைக்குமே அப்பாயின்மெண்ட்ஸ் ஃபுல்லா தான் இருக்குங்க.
இந்த டிசம்பர் மந்த் எண்டுமே ஃபுல்லாக தான் இருக்கு.
ஃபுல்லாவே தான் இருக்கு. ஆமா, ஆமாங்க, ஆமாங்க.
ஓகே ஓகேங்க மேம். இப்போ டிசம்பர் மந்த் ஃபுல்லாகவே இருக்குங்கிறீங்க. மெயினாக வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ரன் ஆகலை வந்து நீங்கள் வேறு நேம் சேஞ்சுன்ற மாதிரி கேள்விப்பட்டதுனால மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பழைய ஆளுங்க யாருமே இல்லை, எல்லாமே புதுசாக இருக்க மாதிரி இருக்காங்க, பழைய ஆளுங்களாம் அவங்க கிட்ட இல்லை, புது டெக்னீஷியன் தான் வச்சு பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க.
ம். ம். ம்.
இது உண்மையா என்னங்கிறது எனக்கு தெரியாது, ஆனா கேள்வி கேட்கறாங்க.
ம்.
ஏன்னா வந்து நான் நம்ம கிட்ட கேட்கற நண்பர்களுக்கு நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
புரியுது, புரியுதுங்க.
இது நீங்களா சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் புரியும்.
நானே சொல்றேன், நானே சொல்றேன்.
அதுக்காக
ஆக்சுவலா வந்து பழைய டீம் போயிட்டாங்க, இங்க யாருமே இல்லைங்கிறது எல்லாமே வந்து நானும் நிறைய வீடியோஸ்ல இது எல்லாத்துலயும் நான் பார்த்திருந்தேன். அது எதுவுமே ஆமா, கண்டிப்பா.
நீங்களும் பார்த்துருக்கீங்க.
ஆனா அது எதுவுமே உண்மையில எல்லாமே பொய் தாங்க. நாங்க முதல்ல யார் யார்ல இருந்தோமோ நாங்க எல்லாரும் இங்கேயே தான் இருக்கோம். யாருமே எங்கேயுமே மாறல. வெறும் நேம் தான் மாறி இருக்கே தவிர எல்லாருமே நாங்க இங்கே தான் இருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
டெக்னீஷியன்ஸ், டாக்டர்ஸ், நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே இங்கே தான் இருக்கோம். அதே டீம் அப்படியே ரன் ஆயிட்டு தான் இருக்குங்க.
ஓகே ஓகேங்க.
நான் எல்லாருமே காமிக்கிறேன் உங்களுக்கு. இன்னும் உங்களுக்கு பார்க்கணும்னா நான் எல்லாருமே காமிச்சிடுறேன்.
ஓ, இந்த டெக்னீஷியன் எல்லாமே இங்கே இருக்காங்க, இங்கே கிளினிக்ல தான் இருக்காங்க.
நான் எல்லாருமே இருக்காங்க, எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. நான் காமிக்கிறேன், தாராளமா காமிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே. வீடியோவில் அவங்க காமிக்கலாம் மேம் அவங்கள? ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக அண்டர்லைன் பண்ணி நான் சொல்லணும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் தான் வந்து என்கிட்ட நண்பர்கள் பேசியிருந்தாங்க, ப்ரோ இந்த மாதிரி க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க, நம்பர் ஏதோ சேஞ்ச், அதை பற்றி நான் கேட்குறேன் அவங்க கிட்ட. நம்பர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ஏதோ வேற ஒரு நம்பர் கூப்பிட்டா வந்து இல்லை டெக்னீஷியனா இல்லை எல்லாம் இங்கே வந்துட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க ப்ரோ. இப்போ கோயம்புத்தூர்ல டெக்னீஷியன் இருக்காங்களா இல்லையான்ற மாதிரி வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. இப்போ அவங்களே சொல்லிட்டாங்க, டெக்னீஷியன் நான் உங்களுக்கு டைரக்டா கூப்பிட்டுட்டு வந்து கூட காமிக்கிறேன்னு கூட சொல்லியிருக்காங்க. நான் கண்டிப்பா வந்து நீங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க, நான் உங்களுக்கு மறக்காம நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுவேன், கண்டினியூஸா பாருங்க. மேம் மெயினா வந்து பாத்தீங்கன்னா நம்பர் வந்து ஏதோ சேஞ்ச் ஆயிடுச்சு, பழைய நம்பர்லாம் இல்லை, ஏதோ புது நம்பர்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கோயம்புத்தூர் கிளினிக்கு வந்து நம்பர் சேஞ்ச் பண்ணிருக்கீங்களா இல்ல அது
பழைய நம்பரே தான். நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன நம்பர்ஸ் வச்சிருந்தோமோ, அப்பாயின்மெண்ட்ஸ்க்கு, கன்சல்டேஷனுக்கு, போட்டோஸ் அனுப்புறதுக்குன்னு என்னென்ன நம்பர்ஸ் வச்சிருந்தோமோ அதே சேம் நம்பர்ஸ் தான் இப்போ கண்டினியூ ஆயிட்டு இருக்கு.
சேம் பழைய நம்பரே தான்.
எதுலேயுமே சேஞ்ச் இல்லை, எல்லாமே அதே சேம் தான்.
ஓகே ஓகே. நேம் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க, மத்த எதுவுமே நம்பர் இல்லை.
நீங்க சொல்றத பார்த்தா நேம் மட்டும் தான் சேஞ்ச் ஆயிருக்கு.
கண்டிப்பா.
பில்டிங் முதல் கொண்டு ஸ்டாஃப்ஸ், டாக்டரு, நர்ஸு, டெக்னீஷியன் எல்லாமே சேம் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே அதே சேம் தாங்க.
அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்திருக்கேன், அதனால தான் நான் இவ்வளோ தெளிவாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நம்பருமே கூட நான் முடிஞ்சாலும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அந்த பழைய நம்பரே நான் ஷோ பண்ணுறேன். நீங்கள் தாராளமாக வந்து நான் சொல்லணுன்றதுக்காக இல்லை, நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கூட பார்க்க சொல்லலாம். கால் பண்ணால் நீங்கள்
தாராளமா கேட்கலாம். கால் பண்ணாலும் ஓகே, இல்ல நேர்லயுமே வந்து நீங்க பார்க்கலாம். பழைய ஆளுங்க எல்லாருமே நீங்க இங்கேயே தான் இருக்கோம்.
நேரில் கூட விசிட் பண்ணுங்க.
யாருமே எதுவுமே மாறலங்க.
நேரில் கூட நீங்கள் தாராளமாக விசிட் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நான் சொல்லுவேன் நான். மேம், ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு இருக்குன்னு நீங்கள் முன்னாடி பேசும்போது சொல்லியிருந்தீங்க. ஸ்கின்னுக்கு எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருக்கு, அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம். ஆமாங்க, ஆமாங்க. ம்.
ஸ்கின்னுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸ்கின்ல இப்ப நம்ம தனி போர்ஷன் செப்பரேட்டா ஸ்கின்னுக்குனே தனி போர்ஷன் நம்ம செப்பரேட் பண்ணி அதுல வந்து நம்ம டாட்டூ ரிமூவல்ஸ்ல இருந்து, ஆமா, ஃபுல் ஃபுல் வந்து ஸ்கின்னுக்குன்னே தனியா வச்சிருக்கோம் நம்ம.
இப்போ ஹேருக்குன்னு பார்த்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கின்னுக்குன்னே தனியாக கொண்டு வந்திருக்கு. என்னென்ன ட்ரீட்மெண்ட் மேம் பண்றீங்க?
அதுல வந்து நம்ம லேசர் ஹேர் ரிமூவல் இருந்து, டாட்டூ ரிமூவல்ஸ் இருக்கு, போட்டாக்ஸ் ஃபில்லர்ஸ்ன்னு சொல்ற ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குங்க, மெடிஃபேஷியல்ஸ் இருக்கு, அப்புறம் சோரியாசிஸ் ட்ரீட்மெண்ட்ஸ், கீலாய்ட்ஸ், இந்த மாதிரி எல்லா ட்ரீட்மெண்ட் ஸ்கின்ல என்னென்ன நமக்கு தொந்தரவு இருக்க சான்ஸ் இருக்கோ அது எல்லாத்துக்குண்டான ட்ரீட்மெண்ட்டும் இருக்கு. அதுவும் ஆமா, இதே சேம் பில்டிங்லேயே தான், நேம்ல இதே தான் இருக்கு.
இருக்கு எல்லாமே. இந்த நம்ம இங்கேயே கோயம்புத்தூர்ல லா HNSன்ற நேம்ல இங்கேயே பார்த்துக்கலாம்.
ஹேருக்கு தனியா இருக்கு, ஸ்கின்னுக்கு தனியா இருக்கு.
ஸ்கின்னுக்கு தனியா இருக்கு.
ஆமாங்க, இதே பில்டிங்ல தனித்தனியா இருக்கு.
இதே பில்டிங்லேயே பண்ணிட்டு இருக்கீங்க. அதுவுமே பார்க்கலாமா மேம் நம்ம?
தாராளமா காமிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட்ஸ் பண்றோம், என்னென்ன எல்லாமே நான் காமிக்கிறேன்.
ஓகே மேம்.
அதான் நேம்லேயே பாத்தீங்கன்னா ஹேர் அண்ட் ஸ்கின் கேர்னு இருக்கும். ஆமாங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் லா HNS hair and skin கேர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க சொல்றது பார்த்தா ஸ்கின்னுக்குன்னு வந்து பார்த்தா மேக்ஸிமம் என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்குமோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அது. அதே மாதிரி ஹேருக்கு ஒரு இடத்துக்கோ இல்லை ஸ்கின்னுக்கு ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேத்துக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல லா HNSல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கிளினிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஸ்கின்னுக்குன்ற போது வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஏதாவது அது எப்படிங்க மேம் அந்த காஸ்ட் வைஸோ?
இல்ல காஸ்ட் வைஸ் பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம ஹேருக்கு எப்படி நம்ம காஸ்ட் கம்மியா பெஸ்ட் சர்வீஸ் பண்ணணும்னு நம்ம.
ஹேருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைந்த கட்டணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க,
பெர் கிராஃப்ட் 10 rupees பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஸ்கின்னுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுன்றது போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருக்குன்ற மாதிரி நிறைய பேர்த்துக்கு அந்த ஒரு ஒரு தாட் இருக்கும்.
ஆமாங்க.
இப்போ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதுல எந்த மாதிரி மேம்
இப்ப எப்படி நம்மளுக்கு ஹேருக்கு வந்து கம்மி ப்ரைஸ்ல நமக்கு பெஸ்ட் சர்வீஸ் கொடுக்குறோன்றமோ அதே மாதிரி ஸ்கின்லயுமே வந்து நம்மளுக்கு அதே மாதிரி தான் கொண்டு போக போறாங்க. இங்கேயும் வந்து கன்சல்டேஷன் சார்ஜஸ் எதுவுமே இல்லை. ஹேருக்கு எப்படி அதே மாதிரி கன்சல்டேஷனுக்கு சார்ஜஸ் கிடையாது.
கன்சல்டேஷன் சார்ஜ் இல்லை?
நம்ம ஃபேஸ் ஸ்கின் எப்படி இருக்குங்கிறத பார்த்து அனலைஸ் பண்றதுக்கு அது எல்லாமே ஃப்ரீ தான்.
ஓகே ஓகேங்க மேம்.
அதே மாதிரி இப்போ வெளியில சப்போஸ் இப்போ ரொம்ப காஸ்ட் அதிகமா இருக்க ட்ரீட்மெண்ட்ஸ் ஒரு 5000 இல்லை 10,000க்கு மேலே போகிற ட்ரீட்மெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலுமே அதுக்கு வெளியில என்ன ப்ரைஸோ அதுல இருந்து நம்மளுக்கு பாதிக்கு தான் கண்டிப்பா இங்க வரும். ஸோ கம்மியா கூட வர சான்ஸ் இருக்கு, பட் கண்டிப்பா ஜாஸ்தி ஆகாது.
ஓ, ஜாஸ்தி ஆகாது, பாதிக்கும் கம்மியாக வர்றது கூட வாய்ப்பு இருக்கு, அதிகமாக வர்றது வாய்ப்பு இல்லை.
ஆமாங்க, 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 ஆமா.
இப்போ அதே மாதிரி மேம் இப்போ டிரான்ஸ்பிளான்ட்டுக்காக வராங்க மேம், மேபி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் தாராளமாக வந்து கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம்.
தாராளமா பாத்துக்கலாம். எல்லாமே ஒரே ரூஃப்குள்ள தான். ஹேருக்கு ஸ்கின்க்கு எல்லா ப்ராப்ளம்ஸும் ஒரே ரூஃப்குள்ள நமக்கு சொல்யூஷன் கிடைக்கும்.
ஒரே இதில் தான் இருக்கும், அதுக்குன்ட்டு தனியாக எங்கேயும் போக வேண்டியதுலாம் இல்லை, ஒரே இடத்துல தான் இருக்கு.
தேவையில்லை, ஒரே ரூஃப்ல எல்லா சொல்யூஷனும் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குங்க.
ஓகே ஓகேங்க ஓகே மேம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பழைய நேம்ல இருந்திருக்கும்.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வீடியோ பார்த்துட்டே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க, கோயம்புத்தூர்ல பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஆமாங்க.
இப்போ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. இப்போ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஆர்பிஓ GFC அந்த ட்ரீட்மெண்ட்லாம் எப்படிங்க மேம்? இங்கேயே வந்து பண்ணிக்கலாமா? அது எப்படிங்க மேம்? அது எப்படி? அது
தாராளமா இங்கேயே வந்து பண்ணிக்கலாங்க. யாரும் எதுவும் சேஞ்சஸ் பண்ணணும்னு எதுவுமே இல்லை. எல்லாருமே பண்ணி இனி பண்றவங்களாகட்டும் இல்லை ஏற்கனவே பண்ணியிருந்தவங்களாகட்டுமே எல்லாருக்குமே சேம். ஃபர்ஸ்ட் எப்படி கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோமோ அதே தான். அதுல எந்த சேஞ்சுமே இல்லை.
அதேதான்.
நேம் தவிர வேற எந்த சேஞ்சுமே இல்லை.
அதுலலாம் எந்த விதமான
பழைய பேஷண்ட்ஸ் ஆகட்டும் இனி வரவங்க எல்லாருமே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
பண்ணிக்கலாம், அதுலலாம் எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
எதுவுமே இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா நோட் பண்ணிக்கிங்க. ஏன்னா இந்த டவுட்டுமே நிறைய பேத்துக்கு இருக்கும். ப்ரோ நான் வந்து பார்த்தீங்கன்னா பழைய நேம்ல இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருந்தேன். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நான் வந்து ஜிஎஃப்சிக்கோ இல்லை வந்து மற்ற ட்ரீட்மெண்ட்டுக்கோ எதுக்காவது போக முடியுமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என்ன அலோட் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கூட நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அந்த நண்பர்களுக்கு கண்டிப்பா இந்த ஒரு பதிவு ரொம்பவுமே முக்கியமானதா இருக்கும். மேடமே சொல்லிட்டாங்க, தாராளமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எங்க பண்ணியிருந்தாலும் அந்த ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம், பண்ணிக்கலாம். சேம் தான், எந்த விதமான மாற்றமுமே கிடையாது. ஒரே ஒரு மாற்றம் தான், பார்த்தா உங்களுக்கு தெரியும், நேம் மட்டும்தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
நேம் மட்டும்
சர்வீஸ்ல இருந்து ட்ரீட்மெண்ட் வைஸ் மெயினா வந்து பாத்தீங்கன்னா டெக்னீஷியன், அதை நான் மறக்கல, ஞாபகம் வச்சிருக்கேன், ஷோ பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
நான் கண்டிப்பா காமிக்கிறேங்க.
கண்டிப்பா காமிப்பேன் நான், கண்டிப்பா பார்க்கலாம், சரிங்களா?
கண்டிப்பா.
அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது மேம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தெளிவா இருக்கு.
ஆமாங்க. கண்டிப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க, எந்த விதமான ஒரு டவுட்டுமே வேண்டாம். கிளினிக் ஓப்பன்ல தான் இருக்கு. நானுமே ட்ரீட்மெண்ட், ஏன்னா நீங்க லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, நான் வந்து பிஆர்பி எடுத்துட்டு போயிருந்ததெல்லாம் நான் பதிவு பண்ணியிருந்திருப்பேன். நீங்க கேட்க கேட்க எனக்கே வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு, என்னடா க்ளோஸ் ஆயிடுச்சான்ற மாதிரிலாம் சொன்னதுனால எனக்குமே வந்து பாத்தீங்கன்னா என்னால வர முடியல, இது பண்ண முடியல. ஏன்னா நம்ம வந்து லைவா வந்து பார்த்தாதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருக்கிற உண்மையை பார்த்து தான் நம்ம சொல்லணும். சும்மா வந்து வீடியோ போட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு சொன்னதுனாலதான் கிட்டத்தட்ட வந்து 2-3 வீக்ஸ் பக்கமா ஆயிடுச்சு நம்ம வீடியோவே பதிவு பண்ண முடியல. அதுக்காகவே தான் இன்னைக்கு நம்ம நேர்லயே வந்து வீடியோ பார்த்துருக்கோம், கிளினிக்கை பார்த்துருக்கோம். அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா மேடம்கிட்டே நம்ம லைவா கேட்டிருக்கோம். எந்த விதமான சேஞ்சஸுமே கிடையாது, நேம் மட்டும் தான் நீங்க சேஞ்ச் பண்ணிருக்கீங்க மேம்.
ஆமாங்க, ஆமாங்க. நீ யாருமே வந்து எந்த வீடியோஸ் பார்த்து எதுக்குமே கன்ஃபியூஸ் ஆகணுன்ற அவசியமே இல்லை. எல்லாருமே அதேதான்.
இல்ல நீங்க சொன்னது போனா அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆகி பயந்துட்டு கால் பண்றாங்க மேம்.
லொகேஷன்ல இருந்து. ஆமாங்க. கன்ஃபியூஸ் ஆக இருப்பாங்க தான். ஆமா.
ஐயோ நம்மளுக்கு நியர்பையா இருந்துச்சு, நம்ம இங்க பண்ணணும், இங்க ட்ரீட்மெண்ட் பண்ணா நல்லா பண்ணுவாங்கன்ற பிளான்ல வந்து ஒரு ஐடியா பண்ணிருப்பாங்க.
நிறைய பேர் இருந்தாங்க. யாருமே நீ இது அந்த பயமும் வேண்டியதில்லை, அந்த கன்ஃபியூஷனும் வேண்டியது இல்லைங்க. நம்ம பழைய அதே இடம் தான், அதே டாக்டர் டீம், அதே டெக்னீஷியன் டீம், அதே ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே அதே தான். ஈவன் ஃபோன் நம்பர்ஸுமே அதே தான். நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து அதே நம்பர்ஸ் தான்.
அதே சேம் இந்த நம்பர் தான்.
உங்களுக்கு அதுல எந்த சேஞ்சஸுமே இல்லைங்க.
நீங்க இது நோட் பண்ணிக்கிங்க. ஆரம்பத்துல இருந்த நம்பரே தான் நீங்க முன்னே சொல்லியிருந்தாங்க. கிளினிக் ஸ்டார்ட் பண்ண புதுசுல என்ன நம்பர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்களோ சேம் நம்பர் தான். நீங்க வந்து போட்டோ அனுப்பிச்சு விட்டு டவுட் கேட்கறதாகட்டும், இல்ல வந்து டிரான்ஸ்பிளான்ட் முடிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா என்கொயரி எல்லாமே
போஸ்ட் கேர் ஆகட்டும், டிரான்ஸ்பிளான்ட்க்கு வந்து நம்ம போட்டோஸ் அனுப்புற நம்பர், இல்லை அப்பாயின்மெண்ட் எடுக்கிற நம்பர்ஸ் ஆகட்டும், இல்லை கன்சல்டேஷன் கேட்குற நம்பர்ஸ், போஸ்ட் கேர் எல்லாமே வந்து அதே சேம் நம்பர்ஸ் தான்.
எல்லாமே சேம் நம்பர் தான்.
ஆரம்பத்துல இருந்து அதே நம்பர் தான் இப்போ இருக்குங்க. எல்லாமே அதே தான். நேம் மட்டும் தவிர மற்ற எல்லாமே அதே தான்.
எல்லாமே அதே தான்.
ஆமா.
நேம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பார்த்துருந்துருப்பீங்க. நான் இன்னொருக்கா பதிவு பண்றேன். லா HNSன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மேம், ஓப்பன் இப்போ ரெனோவேஷன் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்குன்னு புதுசாக கொண்டு வந்திருக்கும் போது எக்ஸ்ட்ராவா ஏதாவது வந்து அடிஷ்னலாக ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா? இப்போ டிரான்ஸ்பிளான்ட் பண்றவங்களுக்காக ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா மேம்?
பட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம 3 PRP கொடுத்துட்டு இருந்தோங்க.
ஆமாம், 3 PRP கொடுத்துட்டு இருந்தீங்க.
ஆமாங்க. இப்போ அதுக்கு பதிலாக PRPயோட GFC இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்குங்கிறதுனால வரோம் எல்லாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் 3 GFC நம்ம PRP பதிலாக ஃப்ரீ கொடுக்குறோம் டிரான்ஸ்பிளான்ட் பண்றவங்களுக்கு.
ஓ, டிரான்ஸ்பிளான்ட் பண்ண நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 PRP கொடுத்துட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி பண்ணணும் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா PRPக்கு பதிலாக GFC கொடுத்துட்டு இருக்கீங்க.
GFC ஆமாங்க,
ஓகே ஓகே, புரியுதாங்க ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது PRPக்கு பதிலாக GFC கொடுத்துட்டு இருக்காங்க. PRPயே வேணும்னாலும் அதை எடுத்துக்கலாம், எதுனாலும் மாத்தி எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். PRP வேணுங்கிறவங்களுக்கு அது செட்டா இருக்கிறவங்களுக்கு அது கன்டினியூ பண்ணிக்கலாம். GFC வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு GFC எடுத்துக்கலாம்.
okay ஓகேங்க, GFC எடுத்துக்கலாம்.
ஆமாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுல நீங்க அதை உங்க விருப்பம் தான், இவங்க வந்து கம்பல் பண்றது கிடையாது. ஆனா வந்து PRPயோட அட்வான்ஸ் தான் GFCன்னு சொல்லுவாங்க. அதனால GFC வந்து பாத்தீங்கன்னா பெட்டரா இருக்கும், கொடுத்துட்டு இருக்கீங்க.
PRP அது கொஞ்சம் பெட்டரா இருக்கிறதுனால நம்ம அதுவும் சேர்ந்து பேஷன்ஸ் கொடுத்துடலாம். அது ஆமாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்திருக்கோம் நம்ம. மேம் சொல்லியிருந்தாங்க டெக்னீஷியன் டீம் காமிக்கிறேன்னு சொல்லி, அவங்கள பார்த்தலாம் மேம்.
காமிக்கிறேன், இப்போ காமிக்கிறேங்க, பாத்திரலாம் வாங்க.
ஏன்னா நம்ம பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு காமிச்சிடலாங்க மேம்.
புரியுது, கண்டிப்பா காமிச்சிடலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஃபுல்லா பார்த்துருந்துருப்பீங்க வீடியோவை. மெயினா வந்து பாத்தீங்கன்னா இங்க டெக்னீஷியன் யாருமே பழைய ஆளுங்க இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க நிறைய பேர். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எனக்குமே ஃபோன் பண்ணி எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க, பிரதர் இப்போ கோயம்புத்தூர் நம்ம கிளினிக்கு போய் சர்ஜரி பண்ணிக்கலாமா, இது ஆளுங்கெல்லாம் இல்லெல்லாம் மாறிட்டாங்க, பழைய ஆளுங்கெல்லாம் யாருமே இல்லை, எல்லாமே புதுசாக தான் வச்சு பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. மெயினா வந்து பாத்தீங்கன்னா அதுதான் நம்ம மேடம்கிட்டே கேட்டிருந்தோம். நேம் மட்டும் தான் மாறி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் டெக்னீஷியன் டீம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேடம்கிட்ட கேட்டிருந்தோம், கண்டிப்பா ஷோ பண்ணணும், அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாக்குற நண்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும், அப்பதான் வந்து நம்பி வந்து நம்ம கிட்ட வந்து பண்ணுவாங்கன்ற மாதிரி நம்ம கேட்டிருந்தோம். அது வந்து கண்டிப்பா வந்து நம்ம வீடியோக்காக வந்து பாத்தீங்கன்னா ஷோ பண்ற மாதிரி கூப்பிட்டு காமிக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம மேடம்கிட்ட சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அந்த டீமை கூப்பிட சொல்லலாம். அதை தான் நீங்க வந்து வீடியோல பார்க்க போறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மேடம்கிட்ட கூப்பிட சொல்லலாம். மேம், அந்த டெக்னீஷியன் டீம் எல்லாம் கூப்பிடுங்க மேம் அவங்கள.
கண்டிப்பா காமிக்கிறேன் சார். ஜி ஐயே
Welcome brother. Friends, பார்த்துருந்துருப்பீங்க, இவங்க எல்லாத்தையுமே நீங்க பார்த்துருந்துருப்பீங்க. மெயினா வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல டிரான்ஸ்பிளான்ட் பண்ண நண்பர்கள் எல்லாத்துக்குமே தெரியும் இந்த டீம் இங்க யார் யார் இருக்காங்க, இல்ல புதுசா யாராவது வந்திருக்காங்கிறது உங்களுக்கே தெரியும். சேம் டெக்னீஷியன் தான் இருக்காங்க, சேம் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே சேம் தான் இருக்காங்க. என்ன மாறி இருக்குன்னா நேம் மட்டும் தான் மாறி இருக்கே தவிர மீதி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பழைய ஆளுங்களே தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவரும் தெரியும் உங்களுக்கு மெயின் டெக்னீஷியன், இவருமே இங்க தான் இருக்காரு. அதே மாதிரி முக்கியமா என்ன நான் சொல்றேன்னா, பழைய நண்பர்கள் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண நண்பர்கள் எல்லாத்துக்குமே தெரியும் இவங்க எல்லாமே இங்க தான் இருக்காங்க, எதுவுமே மாற கிடையாது. நம்பர் முதல் கொண்டு வந்து பாத்தீங்கன்னா பழைய நம்பரே தான் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. மேம் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் டீமு, அவங்க நர்சிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பழைய டீம் தான். நானுமே பார்த்தேன், நீங்களுமே பார்த்துருப்பீங்க. மேம், டீம் அவங்க டெக்னீஷியன் எல்லாமே காமிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த டவுட்டு உண்மையாலுமே நிறைய நண்பர்களுக்கு இருந்தது.
ஆமாங்க. ஏன்னா மெயினா வரவங்க எல்லாருமே இப்ப பேரு மாறி இருக்குங்கிறது இல்லாம நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தவங்க யாரு அவங்க இருக்காங்களான்னு தான் எதிர்பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
எல்லாருமே அங்கேயே தான் இருக்காங்க. யாரும் எதுவும் பயந்துக்க வேண்டியது, கன்ஃபியூஷனும் வேண்டியது.
பயந்துக்க வேண்டியதில்லை.
ஆமாங்க.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா same technician, same number, same clinic, same பிளேஸில் தான் இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சேம் ரிசல்ட். ஏன்னா அதை நம்ம மென்ஷன் பண்ணணும்.
ஆமாங்க. ஆமா.
ஏன்னு கேட்டிங்கன்னா ஆமாம், எல்லாமே சேம் தான், சேம் தான்.
ட்ரீட்மெண்ட்டு, சர்வீஸ் எல்லாமே சேம் தான். ரிசல்ட்டுமே அதே தான். அதுல எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லைங்க. எல்லாமே அதே தான்.
Thank you, thank you ma'am.
Thank you.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடி இருந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் கண்டிப்பா நம்புறேன். மேற்கொண்டு இந்த வீடியோ பத்தியோ இல்லை இதை பத்தினா வேற ஏதாவது சந்தேகமா இருந்தாலும் நீங்க தாராளமா வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, கண்டிப்பா நான் ரிப்ளை கொடுக்குறேன். இல்ல நான் நேர்லயே தான் போய் பார்ப்பேன்னா நீங்க தாராளமா வரலாம், நேர்லயே கூட வந்து பாத்துக்கலாம் நீங்க.
வரலாம். எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. நேர்ல வரலாம்.
Thank you, bye, thank you ma'am.
Thank you.